டாஸ்மார்க்கு வெளியே ஆல்கஹால் மூலமாக வரக்கூடிய ரெவென்யூ இஸ் த ரூட் ஆஃப் பொலிட்டிக்கல் கரப்ஷன் அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் டாஸ்மார்க்கு லிக்கர் கொடுக்கணும் இப்ப டாஸ்மார்க்க நீங்க பிஜேபி சொல்லுது மூட போறோம் ஆமா சார் பிஜேபி கண்டிப்பா சொல்றோம் மூட போறோம் எப்படி சார் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் வந்து மூணு லட்சம் கோடி சார் த்ரீ லேக் ரோ ரிசார்ட் டோட்டல் பட்ஜெட் மூணு லட்சம் கோடி போடுறோம் நம்முடைய ஓன் கலெக்ஷன் வந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி இஸ் வாட் வி கலெக்ட் மணி ஃப்ரம் த ஸ்டேட் எழுபதாயிரம் கோடி இந்த சென்டர் சப்போர்ட்ஸ் கிராண்ட் நைட்ஸ் கடன் எல்லாம் வந்து எழுபதாயிரம் கோடி இருக்கு சார் இன்னைக்கு இதுல டாஸ்மார்க் காம்பனன்ட் வந்து நாற்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் கடைசி பட்ஜெட்டுக்கு நேரடியாக கொடுத்துருக்கு அடுத்த பட்ஜெட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுக்குது ஸோ நீங்க எஃபெக்டிவா பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் கோடி ரூபாய் சென்டர் கிப்ஸ் யூ

ஸோ அந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடி கோடி அப்படியே நீங்கள் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா பண்ணுற வில் கம் டவுன் ஒன் லேக் டென் தௌசண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டீன் அறுபதாயிரம் கடன் வாங்கின இப்போ ஒரு லட்சம் கோடி கடன் வாங்கணும் ஸோ இது வந்து வந்து ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்ட் டாஸ்மார்க் எவ்வளோ கஷ்டம் நம்ம தொடர்றதுன்னு அதே நேரத்தில் தமிழ்நாடு எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடி கடன் ஐ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வில் டச் டென் லேக் ச்ட்ரோ டெப்ட் இந்தியாவில் ஒரு மாநிலம் டெப்ட் நம்ம தான் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு பத்து லட்சம் கோடி ரூபாய் நம்ம தொட போறோம் இப்ப டாஸ்மாக சொல்லுது மூட போறோம் ஆமா சார் பிஜேபி கண்டிப்பா சொல்றோம் எப்படி சார் டே டாஸ்மார்க் நேரம் வந்தோன்னே கருணாகராஜன்னே எங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் உமானந்தாக்கள் நீங்க யாரோ ஒருத்தர் அந்த துறையினுடைய அமைச்சரா வந்து இல்ல டே ஒன்னுங்க நம்ம சொல்லியாச்சுங்க டே ஒன் எல்லாம் வாங்க கையெழுத்து கொண்டு போட்டு டாஸ்மாக்ல முடியாச்சு எல்லாத்தையும் சொல்லிருங்க

டாஸ்மார்க்ல வேலை செய்யக்கூடியவர்கள் அவ்வளவு எம்ப்ளாய்மெண்ட் லாஸ் யூ ஹவ் டு ரீபேலன்ஸ் யூ ஹவ் டு சென்ட் தம் சம்வேர் சோ இப்போ தமிழ்நாடுக்கு அஸ்யூமிங் டே ஒன் ஃபர்ஸ்ட் இயர் வி லூஸ் பிப்டீன் தௌசண்ட் க்ரோர் ரெவன்யூ இப்ப இது ஒரு பார்ட் சார் இப்போ பார்ட் பி வர்ற சார் ரெவென்யூ எப்படி ஒரு ஸ்டேட் ஜென்ரேட் பண்ணது அப்படிங்கறத உத்தரப்பிரதேசம் ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன் சார்

வேட்டிகன் சிட்டி எண்பது லட்சங்க திருப்பதி டூ பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் க்ரோர் க்ரோர் அயோத்தியா அயோத்தியா வில் வில் இந்த அஞ்சு கோடி பேர் யூபிக்கு என்ன லாபம் ஸ்டேட் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா மாடல் மாடல் ஒரு ஒரு திஸ் ஜென்ரேட் ஃபோர் லேக் டு யூபி சரி ஓகே நாலு லட்சம் யாருக்கு பூ விற்கிற அக்காக்கு பஜ்ஜி விற்கிற அண்ணனுக்கு

எனக்கு தெரிஞ்சு the most powerful startup is ayodhya temple you invested 1800 crore you invested 1800 crore year one returns of 4 lakh crore tax of 25000 crore par tamil nadu la ethana temple iruk sir ethana temple iruk just imagine you have to utilize the potential எவ்வளவு டூரிஸ்ட் potential இருக்கு இது எதுவுமே நீங்க ود யூ பிலீவ் சார் த மைனிங் ஆஃப் தி ஸ்டேட் ஏர்ன்ஸ் தௌசண்ட் கோடி டு த ஸ்டேட் மைனிங் வந்து வெறும் ஆயிரம் கோடி ரூபாயா தான் கணக்கு காட்டி இருக்காங்க பட்ஜெட்ல ஆனா ஹைகோர்ட்ல போய் sand mining கவர்மெண்ட் லாஸ் மட்டுமே ஒரு பீரியடுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி காட்டியிருக்காங்க இருக்காங்க சோ மைனிங் we believe is a 1 lakh crore potential in our state நம்ம நம்ம ஊர்ல மைனிங் மட்டும் 1 லட்சம் கோடி உங்களுக்கு கொடுக்கும்

நூத்தி முப்பத்தி எட்டு பொருட்கள் எடுத்திருப்போம் அது எல்லாம் நம்ம பண்ணி அதுக்கு ஒரு தண்ணியை ஒரு இது கொடுத்து சார் வி ஹாவ் செட் வி வில் ஜென்ரேட் ஒன் லேக் ஃபைவ் தௌசண்ட் குரோர் கல்லு கடையும் கல்லு இல்லாம நூத்தி முப்பத்தி ஏழு தென்னை மரம் பனை மரத்தினுடைய பொருள்ல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ஜென்ரேட் பண்ண முடியும் இது சும்மா ஐவாஷ் சார் இது ஐயோ நீங்க வந்து டாஸ்மார்க்கை மூடிட்டீங்கன்னா ஐயோ மக்களுக்கு வந்து வருமானம் போயிடும் சார் நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாக்ஸ் தான் சார் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு லட்சம் கோடி டாஸ்மார்க் டாக்ஸை தாண்டி வருமானத்தை கொடுக்குது நடத்தக்கூடிய ஆலைகள் ஓனருக்கு ப்ராஃபிட் அவங்க பேலன்ஸ் ஷீட்டில் எடுத்து பாருங்க இவங்கள உதயநிதி ஸ்டாலின் பெரிய பெரிய டி ஷர்ட்ல ஆட் எல்லாம் போட்டு வர்றாருல்ல சார் அவங்களுடைய ஆனுவல் ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து பாருங்க லுக் அட் தே சேல்ஸ் லுக் அட் த ரெவன்யூ தி ஜென்ரேட் ஒரு லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மார்க்கு வெளியே இருக்கு திஸ் இஸ் த ரூட் ஆஃப் பொலிட்டிக்கல் கரப்ஷன் பொலிட்டிக்கல் கரப்ஷனுடைய ரூட்டே டாஸ்மார்க்குக்கு வெளியே ஆல்கஹால் மூலமாக வரக்கூடிய ரெவென்யூ இஸ் த ரூட் ஆஃப் பொலிட்டிகல் கரப்ஷன் அதனால் தான் அவர்கள் டாஸ்மார்க்கை ஏன் மூடக்கூடாதுன்னா அவர்கள் நடத்தக்கூடிய சாராய் ஆலைகள் டாஸ்மார்க்குக்கு லிக்கர் கொடுக்கணும் ஸோ ஃபார்ட்டி ஆஃப் டாஸ் மார்க்ஸ் ஆஃப் நான் சொல்ற எல்லா டேட்டா பப்ளிக் டொமைன் டாஸ்மாருக்குனுடைய ஆனுவல் பேலன்ஸ் ஷீட் இல்லை சார் பட் எங்ககிட்ட இருக்கு அவங்க பப்ளிக்காக டிஸ்ப்ளே பண்ணுறதில்ல நீங்கள் எடுத்துக்கலாம் கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்

டைரக்ட்லி ஒன் பை இதெல்லாம் நம்ம எம்எல்ஓ டிஃபர்மேஷன் சுட் போதில்ல சார் வர காலத்தில் இந்த டேட்டெல்லாம் நாங்கள் கோர்ட்டில் கொடுப்போம் யூ வில் சி மூன்று பேருடைய நிறுவனம் தான் டாஸ்மார்க் நாற்பத்தி நான்கு சதவீத சேல்ஸ் அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் டாஸ்மார்க் மூடி ஆகணும் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கள்ளுக்கடைகளை திறந்து ஆகணும் ஹண்ட்ரட் பர்சன்ட் டாஸ்மார்க்ல வேலை வாய்ப்பு இழந்தவர்கள் எல்லோருக்கும் திரும்ப வேலை வாய்ப்பை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கணும் இஸ் ஹண்ட்ரட் அதுவும் ஆடிட்டர் இல்லை சார் நீங்களாம் ஐ சம் இன்ஜினியரிங் ஃபெலோ எங்கள் டீமே உட்காந்து ரிசர்ச் பண்ண முடிஞ்சுன்னா ஆல் ஆஃப் யூ கேன் தமிழ்நாட்டினுடைய பெரிய பொய்யே ஸ்டேட்டை நடத்த முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல சார் தமிழ்நாட்டினுடைய சிங்கிள் பிக்கெஸ்ட் ஒயிட் லைவ் அதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உடைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு